என் பெயர் ராபியா. நான் புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புதூரில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். காட்டில் திருவிழா. காட்டில் திருவிழா நடந்தது. எல்லாரும் மகிழ்ச்சியாய் இருந்தன. பல்வேறு போட்டிகள் நடந்தன. என்னென்ன போட்டிகள் நடந்தன? யாரெல்லாம் போட்டி போட்டன தெரியுமா? பளு தூக்கும் போட்டி, தேன் உறிஞ்சும் போட்டி, அசையாமல் நிற்கும் போட்டி, நீர் அருந்தும் போட்டி, மரத்தை கொத்தும் போட்டி, வலை பின்னும் போட்டி, வலை தோண்டும் போட்டி, பாறை ஏறும் போட்டி.
தள்ளுவண்டி. விறகு. தாவும் குரங்கு. கிளிஞ்சல். சொல்லி சொல்லி எழுதணும். எழுது. கிளிஞ்சல் எழுது. எழுது.
மிளகாய். நூலகம். ம்.
மாவட்ட பஞ்சாயத்து கூட்டத்தில் தீர்மானம். நெல்லை, டிசம்பர் 27. நெல்லையில் மழையால் சேதமடைந்த கிராம சாலைகளை மேம்படுத்த 150 கோடி ஒதுக்க வேண்டும் என்று மாவட்ட பஞ்சாயத்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
Shiva, fifth standard. A lion and a mouse. Once upon a time there lived a lion and a mouse. One day the lion was sleeping. The mouse started flying one on it. The lion woke up. He got up the mouse and was going to kill the mouse. Requested for forgiveness. The lion let him go. After some days, the lion got in a net. The mouse cut the net with his teeth. The lion was free. He thanked the mouse. Moral: do good, have good.
One day her school posted a note with the name The Great Cooking Contest. It said that children must cook without fire. All in Gayatri's class
Wished. Wish. Wished.
wished to take To take
Part.
Part in the contest. She told her mom about the contest and asked her help. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மதுஞ்சன பிரியா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளி. என் ஒன்றியத்தின் பெயர் பாளை புறநகர் ஒன்றியம், திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது வாய்ப்பாடை கூற வந்துள்ளேன். 1 11 is 11, 2 elevens are 22, 3 elevens are 33, 4 elevens are 44, 5 elevens are 55, 6 elevens are 66, 7 elevens are 77, 8 elevens are 88, 9 elevens are 99, 10 elevens are 110. 1 12 is 12, 2 12s are 24, 3 12s are 36, 4 12s are 48, 5 12s are 60, 6 12s are 72, 7 12s are 84, 8 12s are 96, 9 12s are 108, 10 12s are 120. 1 13 is 13, 2 13s are 26, 3 13s are 39, 4 13s are 52, 5 13s are 60, 65, 6 13s are 78, 7 13s are 91, 8 13s are 104, 9 13s are 117, 10 13s are 113. 1 14 is 14, 2 14s are 28, 3 14s are 42, 4 14s are 56, 5 14s are 70, 6 14s are 84, 7 14s are 98, 8 14s are 112, 9 14s are 126, 10 14s are 114. 1 15 is 15, 2 15s are 30, 3 15s are 45, 4 15s are 60, 5 15s are 75, 6 15s are 90, 7 15s are 105, 8 15s are 120, 9 15s are 135, 10 15s are 150. 1 16 is 16, 2 16s are 32, 3 16s are 48, 4 16s are 64, 5 16s are 80, 6 6 6 6 16s are 96, 7 16s are 102, 8 16s are 108, 9 16s are 144, 10 16s are 160. Thank you.